நத்திங் ஸ்பெஷல், ரசம் விஷம். போ போல புன்னகை வேண்டும், மலர்கள் போல வாசம் வேண்டும், வார்த்தைகள் போல வளர வேண்டும். இனிய மதிய வணக்கம் உடன்பிறப்பே. நன்றி நன்றி அண்ணா, சூப்பர் சூப்பர், thank you. என்ன பண்ணி வச்சுக்கிறாங்க?
மண்ணு வெளில மண்ணு.
வாவ், ரசமா, சூப்பர். கார்த்திகா மாறன் ஹாய், வாங்க. இனிய மதிய வணக்கம். சண்டே என்ன ஸ்பெஷல் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? டோரா புஜ்ஜி, வாழ்க்கையில் எவ்வளோ பிரச்சனை இருக்கு, ஆனாலும் லைவ்ல வரோம். அதேதான், எவ்வளோ பிரச்சனை இருக்கு. கொஞ்ச நேரம் இங்கே பேசிக்கிட்டு இருந்தா கொஞ்சம் மனசு பாரம் குறையும், அதனால வந்தேன். தலை கல்பை வலி இப்போதான் போச்சுங்கோ. ஆடாதீங்க, தலைவலி இப்பதான் போச்சு. ஹலோ மிஸ்டர் பாலு அவர்களே, உங்கள் எழுத்தில் பிழை உள்ளது, திருத்திக் கொள்ளவும். சண்டே மீன் நோ, இனிமேல் தான் போய் சமைக்கணும். என்ன எடுக்க போறோம்? பிரிஞ்சி சாதம், பிரிஞ்சி சாதம், வெஜிடபிள் சாதம். நேற்று ஒருத்தி செஞ்சுட்டு வெறுப்பேத்திட்டு இருந்தா. வாங்க சிஸ் சாப்பிடலாம், நீங்களே சாப்பிடுங்க. என் பேரை சொல்லி நீங்களே சாப்பிடுங்க. ஞாயிறு மதியம் சமையல் உனது, விரும்பி நீ சமைத்திடுவாய், வேடிக்கை பாரென என்னை அமர்த்தி துணிகளும் துவைத்திடுவாய். அப்படிதான் உன்னை கடுப்பேத்துவேன். நீ என்னடி என்ன கடுப்பேத்துன? ஊருக்குள் அனைவரும் உன்னை கண்டு நடுங்கி. அக்கா பாடாத அக்கா ப்ளீஸ். மதிய வணக்கம் தங்கச்சி, சாப்பிட்டீங்களா? சுந்தரம் அண்ணா வாங்க அண்ணா, நான் சாப்பிட்டேன். இனிய மதிய வணக்கம் அண்ணா, நீங்க சாப்பிட்டீங்களா? வீட்டுல எல்லாரும் நல்லா இருக்காங்களா? அட சும்மா வாயை மூடுமா, பாடுவண்டி. எனக்கு சும்மா பொழுது போல பாடுறேன், உனக்கு என்னடி பிரச்சனை? வாஷிங் மிஷின் இருக்கே, அவரு ஏன் துணி துவைக்கணும்? Saranya sister, chicken mutton or fish our house, your house?
அனைவரும் நலம். தங்கள் வீட்டில் அனைவரும் நலமா? நலம் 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 சுந்தரமண்ணா நலம். சமைக்கத்தா நந்தூஸ் கிச்சன் இருக்கே. தாமோதரன் அண்ணா ஹாய், வாங்க. எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன் அண்ணா. இனிய மதிய வணக்கம் அண்ணா. சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? வீட்டில் அனைவரும் நலமா? இல்லைன்னா நான் இன்னையில இருந்து வெஜிடேரியனா மாறிட்டேன். நீங்க எந்த மாவட்டம் தங்கச்சி? இது என்ன காஞ்சிபுரம் மாவட்டமா? தாம்பரம் எந்த மாவட்டத்தில் வருதோ அந்த மாவட்டம். சாப்பிட்டீர்களா? காலை சாப்பிட்டேன். அரை தோசை. மதியம் சமைக்க வேண்டும். வெஜிடபிள் பிரியாணி செய்யலாம் என்று இருக்கிறேன். ஐயோ, ஆர்டர் வந்திருந்தா பிரியாணியா சாப்பிட்டுருக்கலாம். நான் வெஜ்ஜு சாப்பிட்டால் நந்து மாதிரி கோபக்காரியா ஆயிடுவேனா? நான்வெஜ் சாப்பிட்டால் நந்து மாதிரி கோபக்காரியா ஆயிடுவேனா? நல்லா உப்பு காரம்லாம் தூக்கலாக போட்டு சாப்பிடணும். சாப்பாடுனா அது சாப்பாடு. வெள்ளை வெள்ளை சோறுல நெய்யை ஊற்றி பப்பு பூவா பப்பு பூவாலாம் நான் சாப்பிட மாட்டேன். நான் சாப்பிட்டா காரஞ்சாரமாக இருக்கும். ஓ டயட்டா? ஓகே ஓகே. உங்களுக்கு பிடித்த நிறம் என்ன தங்கச்சி? பிங்க்கு. ஒரு பாட்டு பாடுங்க தங்கச்சி. லைவுக்கு புதுசோ? நண்டு அக்கா பிபி இருக்கா? ஏன் இன்னைக்கு கோபம் அதிகமா இருக்கு? அடப்பாவி பயல, சுத்தமா சார்ஜ் இல்லையே. பாய். நீங்க என்ன படிச்சிருக்கீங்க தங்கச்சி? நான் பத்தாவது தானே படிச்சிருக்கேன்.